சென்னை பெரிய குப்பத்தில் 4 பெண்களின் சடலமானது கரை ஒதுங்கி இருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் நிர்மல்குமார். வணக்கம் நிர்மல்குமார். தற்போது 4 பெண்களின் உடல்கள் கரை ஒதுங்கி இருக்கிறது. அவர்களின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டதா? முழு விவரங்கள்.
வணக்கம். சென்னை எண்ணூர் பெரியகுப்பம் கடற்கரை பகுதியில் 4 இளம் பெண்களின் உடலானது தற்போது கரை ஒதுங்கியுள்ளது. கரை ஒதுங்கிய சடலங்களை அந்த பகுதியில் இருந்த மீனவர்கள் பார்த்தவுடன் எண்ணூர் போலீசாருக்கு தகவல் அளித்திருக்கின்றனர். தற்போது தகவல் அறிந்து வந்த சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சடலங்களை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் இந்த 4 பேரும் சென்னை அடுத்த கும்மிடிப்பூண்டி பகுதியில் உள்ள இலங்கை அகதி முகாமை சேர்ந்தவர்கள் என்பதும் அதில் ஒருவர் கல்லூரி மாணவி என்பதும் தெரிய வந்துள்ளது. இவர்கள் எண்ணூர் பகுதியில் கடலில் குளிக்க வந்தபோது கல்லூரி மாணவி அலையில் சிக்கியுள்ளார். இதனை பார்த்த மூவரும் பெண் தோழிகள் கல்லூரி மாணவியை மீட்பதற்காக முயற்சி செய்த போது 4 பேரும் ராட்சச அலையில் உள்ளே இழுத்துச் சென்று உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இவர்கள் உடல் எண்ணூர் கடற்கரையில் கரை ஒதுங்கிய நிலையில் இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி நிர்மல்குமார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.